நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்பெல்லாம் நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அண்மையில் மனதை நெகிழ வைத்த சம்பவம் ஒரு நாட்டில் நடந்தது. ஈரான் நாட்டை சேர்ந்த ஒரு ஆணுக்கு கொலை செய்ததற்கான மரண தண்டனை அந்த நாட்டில் விதிக்கப்பட்டது. தூக்கு மேடையில் அந்த கொலைகாரன் கழுத்தில் தூக்கு கயிறு மாட்டப்பட்டது. தூக்கு மேடைக்கு எதிரே இறந்தவரின் தாயார் அமைதியாக அமர்ந்திருந்தார் நாற்காலியில். காரணம், தூக்கு கயிறு மாட்டப்பட்ட கொலையாளி நிற்க வைக்கப்பட்டிருக்கும் நாற்காலியை இறந்தவரின் தாயார் உதைத்த தள்ளு அந்த நாட்டில் மரண தண்டனையை நிறைவேற்றுவதுதான் அந்நாட்டின் வழக்கமாகும். இருந்தாலும் மரண தண்டனையை நிறைவேற்றும் நேரம் நெருங்கையில் இறந்தவரின் தாயார் தூக்கு மேடையில் மெல்ல ஏறி கொலையாளி நிற்கும் நாற்காலியை எட்டி உதைப்பதற்கு பதில் அந்த கொலையாளியின் கழுத்தில் மாட்டப்பட்டிருந்த தூக்கு கயிறை அவிழ்த்துவிட்டு உன்னை மன்னித்து விட்டேன் என்று கண்ணீர் மல்க கூறினாள் அந்த இறந்தவரின் தாயார். இங்கு புகைப்படமாக காட்சிப்படுத்தப்பட்டிருப்பது சாவின் விளிம்பில் நின்று கொண்டிருக்கும் தன் மகனை கொன்றவரின் மரண தண்டனையை நிறைவேற்றாமல் தன் முடிவை மாற்றி மன்னிப்பு அளிப்பதுதான் ஒரு அற்புதமான தாயின் கருணையை காட்டுகிறது. தன்னை போன்று இன்னொரு தாயும் துயரப்படக்கூடாது என்று அவர் நினைத்ததே தவிர அதற்கு காரணம் என்னதான் கொலையாளி என்றாலும் அவனும் ஒரு தாய்க்கு மகன்தானே. கொலைகாரனுடைய தாய் இறந்தவரின் தாயை கட்டி அழுத போது எடுத்த புகைப்படம் தான் இது. இறுதியில் தாய்மை தான் வென்றது. இந்த பதிவு ஒரு அருமையான பதிவுங்க. ஒரு நண்பர் இந்த ஃபேஸ்புக்கில் இதை பதிவு பண்ணியிருந்தார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.